ஆஸ்திரேலிய அணியின் புது எழுச்சிக்கு வித்திட்டவர், பலமுறை அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்ற தலைவன். இவருடைய அணியை பார்த்தாலே எதிரணிகள் நடுநடுங்கும். வேகப்பந்து வீச்சாளர்களை மட்டையால் மட்டும் தாக்காமல் மனதால் தாக்கும் வல்லமை கொண்டவர் அவர்தான் ஸ்டீவ் வா. கிரிக்கெட் வீரராக ஸ்டீவ் வாவின் தொடக்க காலம் என்பது சோதனைகள் நிறைந்ததாகவே இருந்தது. ஸ்டீவ் விளையாடிய முதல் பதிமூன்று டெஸ்ட் மேட்ச்களில் ஆஸ்திரேலிய அணி தோல்வியை மட்டுமே சந்தித்தது. டெஸ்ட் விளையாட்டின் ஜாம்பவானாக கருதப்பட்ட ஸ்டீவ் முதன் முதலில் சதம் அடித்தது எப்போது தெரியுமா? அவருடைய இருபத்தி ஆறாவது டெஸ்ட் மேட்சில் தான். இது மட்டுமல்லாமல் அவருடைய சகோதரர் மார்க் வாவை காரணம் காட்டி ஸ்டீவ் பலமுறை அணியில் சேர்க்கப்படாமல் தவிர்க்கப்பட்டிருக்கிறார். அச்சமயத்தில் மார்க் வா அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக ஜொலித்தவர். இப்படி பல சோதனைகள் வந்தாலும் கூட ஸ்டீவ் தன்னுடைய யுக்திகளின் மூலமாக கிரிக்கெட் உலகில் தன்னை நிலைநாட்டிக் கொண்டார். ஸ்டீவ் வா ஒரு புத்திசாலி. அது மட்டுமல்லாமல் எதிரணி வீரர் என்ன யோசிப்பார் என்பதை நன்கு கணிக்கக்கூடிய புத்திசாலி. ஸ்டீவினுடைய தன்னம்பிக்கை என்பது அசாத்தியமானது. அதனால்தான் ஸ்டீவ் டெஸ்ட் கிரிக்கெட்டின் லெஜண்டாகவும் உலக அளவில் அதிக வெற்றிகளை பெற்ற கேப்டன் லிஸ்டில் முதல் இடத்திலும் இருப்பவர். ஸ்டீவ் புத்திசாலி மட்டுமல்ல, மிகவும் தைரியசாலியும் கூட. அதற்கு உதாரணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான போட்டி. அந்த தொடரின் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது ஆஸ்திரேலிய அணி. ஆம்ப்ரோஸின் ஆக்ரோஷமான பந்துகளுக்கு ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன்கள் சரசரவன சீட்டுக்கட்டு போல சரிந்து கொண்டிருந்தார்கள். அதில் ஸ்டீவா மட்டும் மற்ற வீரர்களைப் போல இல்லாமல் நிறுத்தி நிதானமாக விளையாடி கொண்டிருந்தார். ஆம்ப்ரோஸுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. பந்தை வீசிவிட்டு வந்து பேட்ஸ்மேன்களை பார்த்து ஒரு லுக் விடுவார் அவர். அதே போல ஸ்டீவை பார்த்து ஒரு லுக் விட்டார். உடனே ஸ்டீவ் ஆம்ப்ரோஸை பார்த்து ஏதோ சொல்ல மைதானத்தில் கைகலப்பே தொடங்கியது. கிட்டத்தட்ட ஸ்டீவை அடிக்கச் சென்று விட்டார் ஆம்ப்ரோஸ். ஆனால் ஸ்டீவ் கோபமே இல்லாமல் கூலாக லுக் விட்டு கொண்டு இருப்பார். இதன் மூலம் ஸ்டீவிற்கு நிதானம் எவ்வளவு இருந்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம். பின்னர் அப்போதைய மேற்கிந்திய அணியின் கேப்டன் ரிச்சர்ட்சன் ஆம்ப்ரோஸை அங்கிருந்து அழைத்துச் செல்வார். ஆம்ப்ரோஸின் கோபத்தினால் ஆஸ்திரேலிய அணி சொற்ப ரன்களில் வீழ்ந்தது. ஆனால் ஸ்டீவ் மட்டும் விழவே இல்லை. நிதானமாக விளையாடி அவுட் ஆகாமல் அறுபத்தி மூன்று ரன்கள் எடுத்திருந்தார். ஸ்டீவ் அதை ஒரு எச்சரிக்கையாக மேற்கிந்திய அணிகளுக்கு அறிவித்திருந்தார் என்பது அப்போது யாருக்கும் தெரியவில்லை. இதன் பின் நடந்த டெஸ்டில் இருநூறு ரன்கள் அடித்த ஸ்டீவ் தனி ஒருவனாக ஆஸ்திரேலியாவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்று அந்த டெஸ்ட் தொடரை கைப்பற்றி கொடுத்தார். அங்கிருந்துதான் ஆஸ்திரேலியா மைட்டி ஆஸ்திரேலியாவாக மாறியது. மைட்டி ஆஸ்திரேலியாவை உருவாக்கியவர் ரிக்கி பாண்டிங் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அதை உருவாக்கியவர் ரிக்கி பாண்டிங் அல்ல, ஸ்டீவ் வா என்பதை கிரிக்கெட் ரசிகர்கள் உணர்வார்கள். வாய்ப்பை கோட்டை விட மாட்டார் ஸ்டீவ் வா என்பதற்கு இன்னும் ஒரு கதை உண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு உலகக்கோப்பை சுற்று ஒன்றில் தென்னாப்பிரிக்கா முதலில் பேட்டிங் ஆடி இருநூற்றி எழுபத்தோரு ரன்களை எடுத்திருந்தது. இருநூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் பெற்றால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலியா ஆரம்பத்தில் திணறியது. நாற்பத்தி எட்டு ரன்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் என்ற நிலையில் ஸ்டீவ் உள்ளே களமிறங்கி நிதானத்தை காட்டத் தொடங்கினார். ஐம்பத்து ஆறு ரன்கள் ஆஸ்திரேலியா அடைந்திருந்த நிலையில் எதிரணி வீரர் கிப்ஸ் அதற்கு ஏற்றார் போல ஸ்டீவ் அடித்த ஒரு பந்து கிப்ஸ் கையில் பட்டு டிராப் ஆனது. அதன் பின் நடந்ததுதான் வரலாறு. ஸ்டீவ் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார். நிதானம், தன்னம்பிக்கை அனைத்தையும் ஒரு சேர கடைபிடித்து நூற்று இருபது ரன்களை குவித்தார். இதனால் ஆஸ்திரேலியா சிம்பிளாக தென்னாப்பிரிக்காவை தோற்கடித்தது. அப்போது மேட்ச் முடிந்து வந்த கிப்ஸிடம், நீ விட்டது கேட்ச் இல்லை, உலக கோப்பை என்று கூலாக கூறியிருக்கிறார் ஸ்டீவ். அவர் சொன்னது போலவே அடுத்த வாரத்தில் ஸ்டீவா தன் கைகளில் உலகக் கோப்பையை ஏந்தியிருந்தார். ஜென் துறவி போல நிதானத்தை கடைபிடிக்கும் ஸ்டீவ் யாரை வேண்டுமானாலும் தன்னுடைய மனநிலைக்கு ஏற்றார் போல மாற்றும் வல்லமை படைத்தவர். கிரிக்கெட் உலகின் கடவுள் என்று அழைக்கப்பட்ட சச்சினை களத்தில் மிகவும் கூலான நபராகத்தான் பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட சச்சின் ஸ்டீவை வெறிகொண்டு ஸ்லெட் செய்த வரலாறும் இருக்கிறது. இரண்டாயிரத்து ஒன்றில் நடைபெற்ற பெப்சி கோப்பையில்தான் சச்சின் ஸ்டீவை ஸ்லெட் செய்த சம்பவம் நடைபெற்றது. அதுவரை சச்சினை யாரும் அந்த அளவிற்கு களத்தில் அதிகமாக பேசி பார்த்திருக்கவே மாட்டார்கள். சச்சினின் பந்திற்கு ஸ்டீவ் மிக தடுமாறினார். அதை புரிந்து கொண்ட சச்சின், உன்னிடம் நிறைய பவுண்டரிஸை எதிர்பார்க்கிறேன், நீ ஒன்றும் அடிக்கவில்லையே என்று நக்கல் அடிப்பார். அதற்கு ஸ்டீவின் பதில்தான் வேற லெவல். சிரித்துக்கொண்டே எனக்கு கேட்கவில்லை என்று செய்கை செய்வார். ஸ்டீவ் எந்த அளவிற்கு ஒருவரை கோபமடைய செய்வாரோ அதே போல அவருக்கு திரும்பி வரும் பதிலடியை மிகவும் கூலாகவே அணுகுவார். மொத்த அணியையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலும் ஸ்டீவிடம் ஒருவர் மட்டும் முரண்டு பிடித்துக் கொண்டே இருந்தார். அவர்தான் ஷேன் வானே. ஒருமுறை ஷேன் வானேவை ஸ்டீவ் அணியில் சேர்க்காமல் விட்டுவிட்டார். அதில் கோபமடைந்த வானே ஸ்டீவ் ஒரு ஷெல்பிஷ் பிளேயர் என்று வெளியில் பகிரங்கமாக பேட்டியளித்தார். இதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத ஸ்டீவ் அணிக்கு எது தேவையோ அதைத்தான் செய்தேன் என்று பஞ்சாயத்தை முடித்தார். பல ரெக்கார்டுகளை வைத்திருக்கும் ஸ்டீவ் இன்னும் ஒரு ரெக்கார்டையும் வைத்திருக்கிறார். தன்னுடன் ஆடிய வீரர்களை நூற்று நான்கு முறை ரன் அவுட் செய்திருக்கிறார் என்பதுதான் அந்த ரெக்கார்ட். இதை வைத்துக் கொண்டுதான் ஸ்டீவை செல்பிஷ் பிளேயர் என்று கட்டம் கட்டி வந்தார் வானே. ஸ்டீவ் வா காலகட்டத்தில் அதிகமாக ஸ்பாட்லைட்டில் இருந்தவர்கள் சச்சினும் லாராவும் தான். தனிநபர் சாதனைகள் பல சச்சினுக்கும் லாராவுக்கும் வெளிச்சத்தை கொடுத்தது. ஆனால் அவர்களுக்கு சற்றும் குறைந்தவர் அல்ல ஸ்டீவ். தனிநபர் சாதனைகளை விட தன்னுடைய அணி வெற்றி பெற வேண்டும் என்கிற முனைப்பு அதிகமாகவே இருந்தவர் ஸ்டீவ். அதனால்தான் பல வெற்றிகளை குவித்து சிறந்த வெற்றிகளை பெற்ற கேப்டன் என்கிற லிஸ்டில் முதல் இடத்தில் இருக்கிறார் ஸ்டீவ். தான் ஆடிய முதல் பதிமூன்று ஆட்டங்களிலும் தோல்வியையே தழுவி வந்த ஆஸ்திரேலிய அணியை இவர் தன்னுடைய தன்னம்பிக்கையாலும் புத்திசாலித்தனத்தாலும் பல முறை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றிருக்கிறார் என்பது வரலாறு.